வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. முத்து படு அவசரமா சீதா வேலை பார்த்துட்டு இருக்க ஹாஸ்பிட்டலுக்குள்ள நுழைய அவங்க சீதா பார்த்துட்டு மாமான்னு கூப்பிட, ஆ சீதா உன்னை பார்க்க தான் வந்தேன் அப்படின்னு சொல்ல, என்ன விஷயம் மாமான்னு சீதா கேட்குறாங்க. அது நீ இப்போ ஏதாவது வேலையா இருக்கியா அப்படின்னு கேட்க, ஆமா மாமா அக்கௌண்ட்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கேன்னு சீதா சொல்றாங்க. ஒரு 2 நிமிஷம் பேசணும் வர்றியான்னு முத்து கேட்க, ஒரு நிமிஷம் பார்த்துக்கிறீங்களா வந்துடுறேன்னு கோ ஸ்டாஃப் கிட்ட சொல்லிட்டு சீதா அந்த பக்கமா போறாங்க. கொஞ்ச தூரம் போனதும் மாமா சொல்லுங்க என்ன விஷயம்னு சீதா கேட்க, சீதா உன் கல்யாண விஷயத்துல எனக்கும் உங்க அக்காவுக்கும் அடிக்கடி பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு முத்து சொல்ல, மாமா என்னால நீங்க எதுக்கு 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டு அப்படின்னு சீதா கேக்குறாங்க. ஆஹா சண்டையெல்லாம் இல்ல சீதா, எப்பவும் போல வாக்குவாதம் தான், நீ அதையெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காத. நான் ஏன் மீனா கூட சண்டை போட போறேன்? ஆனா அவ என்ன சொல்றா, சீதா மனசை புரிஞ்சிக்காம மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கீங்கன்னு என்னை திட்டுறா. நீ ஏன் சொல்லு, உனக்கு என்ன நான் ஒரு சாதாரண மாப்பிள்ளையா பார்ப்பேன்? உனக்காக நான் எத்தனை மாப்பிள்ளை பார்த்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கேன் தெரியுமா? எத்தனை ஆஃபீஸ்க்கு போய் மாப்பிள்ளைய பத்தி விசாரிச்சிருக்கேன் தெரியுமா? மாப்பிள்ளை சரியில்லைன்னா உங்ககிட்ட கூட நான் பார்த்ததை பத்தி சொல்றது கிடையாது அப்படின்னு இதையே முழு நேர பொழப்பா வச்சுட்டு இருக்க முத்து சொல்ல, சீதா அமைதியா நிக்கிறாங்க. என்ன சீதா ஒன்னும் சொல்லாம நிக்கிற அப்படின்னு முத்து கேட்க, இல்ல மாமா ஒர்க் இருக்கு கூப்பிடுவாங்க அப்படின்னு சீதா சொல்ல, ஆமா ஆமா வேலை நேரத்துல நீ என்னால திட்டு வாங்க வேண்டாம், நான் டக்குன்னு வந்த விஷயத்தை பத்தி பேசிட்டு போயிடுறேன். இப்ப உன்னை கேட்காம மாப்பிள்ளை தேடுறேன்னு மீனா என்ன சொல்றா, அதனாலதான் நான் இங்க வந்தேன். உனக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும்னு சொல்லு, அதுக்கேத்த மாதிரி நான் தேடி கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு ஏதோ ஒளிஞ்சிட்டு இருக்கதை கண்டுபிடிக்க போற மாதிரி முத்து சொல்லிட்டு இருக்காரு. சீதாவுக்கு ஒரே படபடப்பா இருக்கு. ஏதோ பேசணுமேங்கிறதுக்காக எப்படின்னா எனக்கு புரியல மாமாங்கிறாங்க. ஆ நான் கேக்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லு. உனக்கு இந்த கவர்மெண்ட் வேலை பார்க்குற மாப்பிள்ளை தான் வேணுமா, இல்லை இந்த ஐடி இல்லை வேற வேலை பார்க்குற மாப்பிள்ளை ஓகேவா அப்படின்னு முத்து கேட்க, கொஞ்ச நேரம் யோசிக்கிற மாதிரி நிற்கிற சீதா கவர்மெண்ட் வேலை பார்க்குறவர் தான் வேணுமாமாங்கிறாங்க. முத்துவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. இருந்தாலும் சமாளிச்சுக்கிட்டு அதுவும் நல்லது தான். என் தொழிலெல்லாம் பாரு, எத்தனையோ ஏத்தம் இறக்கம் சறுக்கெல்லாம் வருது, நிலையான சம்பாத்தியமும் கிடையாது. பாவம் உங்க அக்கா தான் என்ன கல்யாணம் பண்ணிட்டா. இப்ப நாளைக்கே எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னு வையேன், 5 பைசா எவனும் வந்து கொடுக்க மாட்டான் அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, ஏன் மாமா இப்படிலாம் பேசுறீங்கன்னு சீதா கேட்க, சீதா நடைமுறை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இப்ப கவர்மெண்ட் வேலைன்னா பென்ஷன் இன்சூரன்ஸ் அப்படி இப்படின்னு எதோ இருக்கும்ல, அதனால நீ யோசிக்கிறது கரெக்டு தான். சரி கவர்மெண்ட் மாப்பிள்ள மைண்ட்ல வச்சுக்கிறேன் அப்படின்னு முத்து சொல்ல, சரிங்க மாமா நான் கிளம்புறேன்னு திரும்புறாங்க சீதா. ஆ இரு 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 இரு, ஒரு ரெண்டே கேள்விதான் சொல்லிட்டுன்னா அதுக்கேத்த மாதிரி மாப்பிள்ளை பாத்துக்கலாம்ல அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, ஐயோ எப்படிடா தப்பிக்கிறதுன்னு யோசிச்சுட்டு நிக்கிறாங்க சீதா. ஒன்னும் இல்ல சீதா, கொஞ்சம் பேரு நிறைய சொந்த பந்தம் இருக்க வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி போகணும்னு நினைப்பாங்க. சில பேரு வீட்டுக்கு ஒரே பையனா இருந்தா போதும்னு நினைப்பாங்க. உனக்கு எந்த மாதிரி இருக்கணும், எது செட் ஆகும் அப்படின்னு முத்து கேட்டுட்டு இருக்க, சீதாவோட நினைவுல ஒரு கழிச்சு அழகா ஸ்மைல் பண்ணிட்டு இருக்க அருண் வந்துட்டு போறாரு. வீட்டுக்கு ஒரே பையன் தான் மாமான்னு சீதா சொல்ல, முத்துவோட முகம் இன்னும் கொஞ்சம் முடிச்சு விழுந்துருது. அப்படியா, பரவாயில்ல, சரி, அதான் சொந்த பந்தம்னு நாங்க இத்தனை பேர் இருக்கோம்ல, மாப்பிள்ளை வீட்டுக்கு ஒரே பையனா இருந்தாலும் ஓகே தான், கரெக்டு தான், நீ சொன்ன மாதிரி நான் பாத்துக்கிறேன் சீதா. வேற ஏதாவது நீ என்கிட்ட சொல்லணுமா அப்படின்னு முத்து கேட்க, வேற எதை பத்தி மாமான்னு சீதா கேக்குறாங்க. இல்ல இல்ல, மாப்பிள்ளை எப்படி இருக்கணும் அதை பத்தி ஏதாவது ஐடியா இருக்கா அப்படின்னு முத்து கேட்க, நல்லவரா இருக்கணுங்கிறாங்க சீதா. ஆ ஆமாமா, அது ரொம்ப முக்கியம் இல்ல, அதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அதை தான் நான் முதல்ல பார்ப்பேன். சரி, நீ எதிர்பார்த்த மாதிரியே கவர்மெண்ட் மாப்பிள்ளை, வீட்டுக்கு ஒரே பையன், ஓகே, தேடி பிடிக்கிறேன். நீ வேணா பாரு, நீயே அசந்து போற அளவுக்கு சூப்பரா ஒரு மாப்பிள்ளையை கொண்டு வரேன், நான் போயிட்டு வரேன்னு முத்து கிளம்புறாரு. ஐயோ இந்த அரலூசுகிட்ட மாட்டிக்கிட்டு அப்படின்னு சீதா நொந்து போய் திரும்ப அவங்க மொபைல் ரிங் ஆகுது. அவங்க கால் ஆன் பண்ணி காதுல வைக்க, என்ன சீதா என்ன பண்ற, ஹாஸ்பிட்டல்லையா இருக்கன்னு மீனா கேக்குறாங்க. ஆமாக்கா, இப்பதான் மாமா வந்துட்டு போனாருங்கிறாங்க சீதா. மாமா வந்தாரா, அவர் எதுக்கு அங்க வந்தாரு அப்படின்னு சீதா கேட்க, எனக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும், என்ன வேலை பார்க்கணும்லாம் கேட்டுட்டு போனாரு அப்படின்னு சீதா சொல்ல, அவர் இருக்காரே எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காருங்கிறாங்க மீனா. சீதா மனசை தெரிஞ்சுக்காம மாப்பிள்ளை பார்க்காதீங்கன்னு நீ சொன்னியா, அதான் வந்து கேட்டுட்டு போறாருங்கிறாங்க சீதா. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா, மாமா கிட்ட உண்மையை மறைக்கிறோமேன்னு ரொம்ப கில்ட்டியா இருக்கு அப்படின்னு சீதா சொல்ல, நான் அருண் உன் மனசுல இருக்காருன்றதுக்காக தான் அப்படி சொன்னேன், அவர் அதை புரிஞ்சிக்காம உங்ககிட்ட வந்து இப்படி கேட்டிருக்காரு. சரி, இதெல்லாம் பத்தி நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு மீனா சொல்ல, என்னால எந்த ஒர்க்கும் பார்க்க முடியலக்கா, எப்பவும் டென்ஷனாவே இருக்கு, பேசாம ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ண விஷயத்த அம்மா கிட்ட சொல்லிடலாமா அப்படின்னு சீதா கேட்க, சீதா அப்படியெல்லாம் எதுவும் சொல்லிடாத, அம்மாவுக்கு தெரிஞ்சா நீ மாமாவுக்கு எதிராக கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அவர்கிட்ட சொல்லிடுவாங்க, தேவையில்லாம உங்க ரெண்டு பேர் வாழ்க்கையும் தான் பாதிக்கும். இதோ பாரு, கல்யாணம் முடிஞ்சிருச்சு, இனி யாராலையும் அதை மாத்த முடியாது, நீ கொஞ்ச நாள் பொறுமையாயிரு, சரியான நேரம் வரும், அப்ப சொல்லிக்கலாங்கிறாங்க மீனா. சரிக்கான்னு சீதா மென்மையா சொல்ல, சரி நீ எதையும் யோசிக்காம வேலையை பாரு, நான் வைக்கிறேங்கிறாங்க மீனா. ஒரு பக்கம் வேலை பார்த்துட்டு இருக்கவங்ககிட்ட பொழுதுனைக்கும் ஃபோன் பண்றது, இல்லைன்னா அப்பப்ப வந்து பாக்குறது, இப்படி இருந்தா அவங்க எப்படி உருப்படியா வேலையை பார்க்க முடியும்? சீதாவும் சரிக்கான்னு போனை வச்சுட்டு கிளம்புறாங்க. இங்கே ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஊர்வலத்துல வர்ற மாதிரி வாசுதேவன் முன்னாடி வர பின்னாடியே படியில இறங்கி வந்துட்டு இருக்க ஸ்ருதியோட அம்மா சுதா, இந்த ரவி பண்றது எனக்கு எதுவும் விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்ல, நம்ம பொண்ணை அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டதே எனக்கு விருப்பம் இல்லை, இப்ப நீ எதை பத்தி சொல்றேன்னு வாசுதேவன் கேக்குறாரு. ரவி ஹோட்டல் தொடங்கணும்னு தானே நம்ம பணம் கொடுத்தோம், இப்ப ஸ்ருதி எல்லாத்தையும் தனியா செய்யறா, ரவி வேலை பாக்குற ஹோட்டல்ல இருந்து வரமாட்டேன்னு சொல்றாருன்னு சுதா சொல்ல, அது ஏனா அப்படின்னு வாசுதேவன் கோவமா கேட்க, அவரு சொந்த காலில் நின்று சொந்தமா உழைச்சிதான் ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணுவாராம் அப்படின்னு சுதா சொல்ல, சிரிக்கிற வாசுதேவன், இந்த மிடில் கிளாஸ் ஆளுங்க கிட்ட ஒத்த ரூபா பைசா இல்லைன்னாலும் இந்த வெட்டி பேச்செல்லாம் நல்லா பேசுவாங்க. இந்த அண்ணாமலையும் அப்படிதான், நேர்மை உழைப்புன்னு சொல்லிக்கிட்டு கடைசி வரைக்கும் இன்ஜின் டிரைவராகவே இருந்துட்டாரு. அப்பாவும் பிள்ளையும் ஒரே மாதிரி தான். இந்த ரவியும் அப்படிதான், கடைசி வரையிலும் செஃப்பா தான் இருப்பாரு அப்படின்னு வாசுதேவன் சொல்ல, நம்ம எப்படி அப்படி விட முடியும், நம்மளோட மருமகன் ஆயிட்டாருல, நாமளும் ஏதாவது செய்யணுங்கிறாங்க சுதா. அவனுக்கே ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா நாம என்ன செய்ய முடியும், நமக்கு என்னன்னு கேக்குறாரு வாசுதேவன். அப்படி இல்லைங்க, நம்ம ஸ்ருதியையும் ரவியையும் நம்ம வீட்டோட கொண்டு வந்துடணும்னு சுதா சொல்ல, ஏண்டி இதை சொல்லியே ஒரு வருஷம் ஓடி போச்சு, நீ எதுவும் செஞ்ச மாதிரி தெரியல, அதோட நம்ம மகளுக்கும் இந்த சாமர்த்தியம் எதுவும் இல்லை, ரவி கிட்ட பேசி இங்க கூட்டிட்டு வர முடியல அப்படின்னு வாசுதேவன் சொல்ல, அதுக்கு ஸ்ருதிக்கு தான் இங்க வர்றதுக்கு விருப்பம் இல்லையே அப்படின்னு சுதா சொல்ல, அண்ணாமலை சொன்னா 3 பசங்களும் கேக்குறானுங்க, நம்ம மக ஒரு பேச்சையும் கேட்க மாட்டா, நீ வளர்த்து வச்சிருக்கிற லட்சணம் அப்படி அப்படின்னு வாசுதேவன் சொல்ல, ஏங்க அவளுக்கு செல்லம் கொடுத்து கெடுத்ததே நீங்க தானேங்கிறாங்க சுதா. சரி சரி, அடுத்தது நீ என்ன பண்ண போற அப்படின்னு வாசுதேவன் சொல்ல, எப்படியாவது ரவிய அவன் வேலை செய்யற ஹோட்டல்ல இருந்து வெளியே வர வைக்கணும் அப்படின்னு சுதா சொல்லிட்டு இருக்க டோர் பெல் ரிங் ஆகுது. அட, இது நாமளே எதிர்பார்க்காத ட்விஸ்ட். சுதா வாசல் கிட்ட போய் பார்க்க அங்க அந்த கேவலமான ரோஹிணி நிக்கிறாங்க. சுதா எதுவுமே சொல்லாம அப்படியே நிக்க, என்ன ஆண்டி புது ஆளை பாக்குற மாதிரி பாக்குறீங்க அப்படின்னு ரோஹிணி கேட்க, இல்ல திடீர்னு வந்திருக்கியேன்னு பார்த்தேன், உள்ள வாங்குறாங்க சுதா. சுதா முன்னாடி வர பின்னாடியே ரோஹிணி வர, சுதா இது அப்படின்னு வாசுதேவன் கேட்க, ஏங்க இது ரோஹிணி ரவியோட அண்ணன் ஒய்ஃபு அப்படின்னு சுதா சொல்ல, ஓ எஸ் எஸ், அந்த மலேசியா மருமக தானே அப்படின்னு எடுத்த எடுப்புலயே வாசுதேவன் ரோஹிணியை கிளீன் போல்ட் ஆக்கிடுறாரு. அவங்க முகத்துல இருக்க சந்தோஷம் அப்படியே காணா போயிடுது. கஷ்டப்பட்டு சமாளிச்சுக்கிட்டு, வணக்கம் அங்கிள், நல்லா இருக்கீங்களான்னு கேட்க, நல்லா இருக்கு அப்படின்னு திரும்பி மொபைலை பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. வா ரோஹிணி, உள்ள போய் பேசலாம் அப்படின்னு சுதா கூப்பிட, அதுக்கப்புறமும் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம போறாங்க ரோஹிணி. போற ரோஹிணியை இவ எதுக்கு வந்தான்ற மாதிரி வாசுதேவன் பாத்துக்கிட்டு இருக்காரு. ரூம்குள்ள வந்தவன காஃபி குடிக்கிறியாமான்னு சுதா கேட்க, இல்ல ஆண்டி அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஏன் உன் முகம் ரொம்ப டல்லா இருக்குன்னு கேக்குறாங்க சுதா. ஆன்ட்டி நான் இப்போ ஒரு சின்ன ப்ராப்ளம்ல இருக்கேன், எனக்கு நீங்க ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்கலான்னு தான் வந்தேங்கிறாங்க ரோஹிணி. என்ன ஹெல்ப்பு அப்படின்னு சுதா கேட்க, எனக்கு இப்போ உடனே ஒரு 2 லட்சம் ரூபாய் தேவைப்படுது, எனக்கு கொஞ்சம் கொடுத்து ஹெல்ப் பண்ணினீங்கன்னா ஒரு மாசத்துலயே திருப்பி கொடுத்துடுறேன் அப்படின்னு ரோஹிணி கேட்க யோசிக்கிற சுதா 2 லட்சமான்னு கேட்குறாங்க. ஆமா ஆண்டி, ஆனால் கண்டிப்பாக நான் ஒரு மாசத்துல திருப்பி கொடுத்துடுவேன், நீங்கள் என்ன நம்பலாம் அப்படின்னு ரோஹிணி சொல்ல கொஞ்ச நேரம் யோசிக்கிற சுதா, நம்புறத பத்தி ஒன்றும் இல்லை ரோஹிணி, நீ நம்ம குடும்பத்து பொண்ணு தானே, நான் அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும், கேட்டுட்டு வரேன்னு சொல்ல சரிங்க ஆண்டிங்கிறாங்க ரோஹிணி. வெளியே வர சுதா கதவை சாத்திட்டு வாசுதேவன் முன்னாடி வந்து நின்று, என்னங்க அந்த ரோஹிணி இங்க காசு கேட்டு வந்திருக்காங்கிறாங்க. நான் யோசிச்சேன், இந்த மிடில் கிளாஸ் ஆளுங்களே பணக்கார வீட்டுல சம்பந்தம் பண்றது நினைக்கும் போது பணம் வாங்க தான், இந்த பொண்ணு தானே பணக்காரின்னு பொய் சொன்னது அப்படின்னு வாசுதேவன் சொல்ல, ஆமா அவளை பார்த்தா ஏதோ பிரச்சனையில மாட்டியிருக்கான்னு தோணுது, இல்லைன்னா இங்க வந்து பணம் கேட்க மாட்டா, 2 லட்சம் ரூபாய் கேட்கறான்னு சுதா சொல்ல, நம்ம என்ன பேங்கா வச்சு நடத்திட்டு இருக்கோம், போற வர்ற ஆளுங்களுக்கெல்லாம் பணம் கொடுக்கறதுக்கு? இத்தனை நாள் வராத ஆள் வந்திருக்குன்னா ஏதோ ஒரு வில்லங்க இருக்கு, பணம் கேட்டதை யார்கிட்டையும் சொல்லாதன்னு சொன்னாலான்னு கேக்குறாரு வாசுதேவன். இல்லைங்க அப்படின்னு சுதா சொல்ல, நீ காசு கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் அவ சொல்லுவா அப்படின்னு வாசுதேவன் சொல்ல, சரி நான் பணம் இல்லைன்னு சொல்லி அனுப்பிடுறேன் அப்படின்னு சுதா கதவு கிட்ட போக கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு இருக்க வாசுதேவன் சுதா இங்க வான்னு கூப்பிடுறாரு. எந்த ஏட்டா அப்படின்னு சுதா கேட்க, நம்மளோட மகளையும் மருமகனையும் இங்க கொண்டு வர நீ நிறைய தடவை முயற்சி பண்ணிட்ட, எதுவும் நடக்கல, அவங்கள இங்க வர வைக்கணும்னா அந்த பொண்ணு கேட்கிற 2 லட்சத்தை கொடுத்துடுங்கிறாரு வாசுதேவன். ஏங்க இவளுக்கு 2 லட்சம் ரூபாய் கொடுத்தா நம்ம மகளும் ரவியும் எப்படி இங்க வருவாங்கன்னு சுதா கேட்க, ஏய் உன் மகன் எப்படியும் உன் பேச்ச கொஞ்சம் கூட கேட்கறது இல்ல, நாம நினைச்சதை செய்ய நம்மளுக்கு அந்த வீட்டுக்குள்ள ஒரு ஆள் வேணும் அப்படின்னு வாசுதேவன் சொல்ல, புரியலங்கிறாங்க சுதா. ஏய் அந்த வீட்டு பையனை கல்யாணம் பண்ண நிறைய பொய் சொல்லி இருக்கும் போல இருக்கு, அதுல இருந்தே தெரியுது இவளுக்கு ஒரு விஷயம் வேணும்னா யாரை வேணாலும் ஏமாத்துவான்னு, இவளை யூஸ் பண்ணினா அந்த அண்ணாமலை குடும்பத்தை உடைச்சிடலாம் அப்படின்னு வாசுதேவன் சொல்ல, அது எப்படின்னு சுதா கேக்குறாங்க. அதெல்லாம் நான் அப்புறமா சொல்றேன், நீ போய் முதல்ல பணத்தை கொடுக்குறேன்னு சொல்லு அப்படின்னு வாசுதேவன் சொல்ல, சரிங்கன்னு கிளம்புறாங்க சுதா. ஓகே, நாம ஒரு கேடி, நம்ம கிட்ட பணம் கேட்டு வந்திருக்கிறது ஒரு கேடி, அது கூட சேர்ந்து எப்படி நம்ம திட்டத்தை சக்சஸ் பண்ணிடலான்னு கேடி வாசுதேவன் மெதப்பா நடந்துட்டு இருக்காரு. இப்போ உள்ளர வர சுதாவோட வாய்ஸே மாறி இருக்கு. சாரிமா வெயிட் பண்ண வச்சதுக்குன்னு சொல்ல, பரவாயில்ல ஆண்டி அப்படின்னு ரோஹிணி சொல்ல, நானே கொடுத்துருவேன், ஆனா அவர்கிட்டயும் ஒரு வார்த்தை கேட்கணும்ல அதான் அப்படின்னு சுதா சொல்ல, அங்கிள் என்ன சொன்னாரு அப்படின்னு மூச்சு பிடிச்சிட்டு கேக்குறாங்க ரோஹிணி. நம்ம வீட்டு பொண்ணு தானே குடுன்னு உடனே சொல்லிட்டாரு அப்படின்னு சுதா சொல்ல, பட்டுன்னு முகம் மலர்ந்துருது ரோஹிணிக்கு. இப்ப கேஷா கையில இல்ல, உன் அக்கௌண்ட் நம்பர் அனுப்பி வையே, நான் அவர்கிட்ட சொல்லி உனக்கு அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சுதா சொல்ல, ரோஹிணியோட முகம் மட்டும் தனியா ஸ்கிரீன்ல தெரியுது. சந்தோஷத்துல அவ்வளோ விரிஞ்சிருச்சு. ரொம்ப thanks aunty, நான் உங்களுக்கு என் அக்கௌண்ட் டீடைல்ஸ் எல்லாம் அனுப்புறேன், இன்னைக்கே கிடைச்சிரும் இல்லைன்னு ரோஹிணி கேட்க, 1 ஹவர்ல உனக்கு வந்துருமாங்கிறாங்க சுதா. Thanks aunty, sorry நான் இப்படி வந்து கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க ஒரு எமர்ஜென்சி அதனால தாங்கிறாங்க ரோஹிணி. பரவாயில்ல ரோஹிணி, நான் தான் முன்னாடியே சொல்லியிருக்கேனே, உனக்கு என்ன ஹெல்ப் தேவைப்பட்டாலும் எங்கிட்ட கேளுன்னு அப்படின்னு சுதா சொல்ல, சிரிக்கிற ரோஹிணி அந்த பணத்தை ஒரு மாசத்துல திருப்பி கொடுத்துட்றேன் ஆண்டி அப்படின்னு சொல்ல, சரிம்மா உனக்கு முடியிறப்ப கொடுங்கிறாங்க சுதா. சரி ஆண்டி அப்ப நான் கிளம்புறேன்னு ரோஹிணி கிளம்புறாங்க. வெளியே வர ரோஹிணி வாசுதேவன் கிட்ட வந்து ரொம்ப thanks அங்கிள்னு சொல்ல, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்ல, இங்க பாரு மகளே, ஃபேமிலிக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிறது தானே, நாளைக்கு நான் ஒரு ஹெல்ப் கேட்டா நீ செய்ய மாட்டியா அப்படின்னு வாசுதேவன் சொல்ல, கண்டிப்பா செய்யறேன் அங்கிள் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அப்புறம் என்ன நான் உடனே பணத்தை அனுப்புறேன் அப்படின்னு வாசுதேவன் சொல்ல, thanks uncle, வரேன் ஆண்டி வரேன் அங்கிள்னு ரோஹிணி அங்கிருந்து கிளம்புறாங்க. ரோஹிணி கிளம்ப வாசல் வரலும் சுதா வர்றாங்க. வாசப்படி தாண்டினதும் ரோஹிணி திரும்பி, ஆன்ட்டி நான் உங்ககிட்ட பணம் வாங்கினது எங்க வீட்டுல யாருக்கும் தெரிய வேண்டாம் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, நீங்க முன்னாடியே கரெக்டா சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி சுதா வாசுதேவனை பார்க்க அவர் அவங்கள அர்த்தத்தோட பாக்குறாரு. ஆ சரிம்மா, நான் ஸ்ருதி கிட்ட கூட சொல்ல மாட்டேன் அப்படின்னு சுதா சொல்ல, ரொம்பவே நிறைவா thanks ஆண்டின்னு சொல்லிட்டு ரோஹிணி அங்கிருந்து கிளம்புறாங்க. வழக்கம் போல வீட்டுக்குள்ள வர்ற முத்து மீனான்னு கத்திக்கிட்டே வர, ஏங்க இங்கேதாங்க இருக்கேன் அப்படின்னு ஃப்ரிட்ஜில் எதையோ அடுக்கிட்டு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. என்னங்கன்னு மீனா கேட்க, நீ சொன்னில்ல சீதா மனசை புரிஞ்சுக்காம நீங்களா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அப்படின்னு முத்து சொல்ல, ஆமாங்கிறாங்க மீனா. யோசிச்சு பார்த்தேன், நீ சொன்னது கரெக்டு தான் தோணுச்சு, அதனாலதான் சீதா கிட்ட போய் உனக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும்னு கேட்டுட்டு வந்துட்டேன், அவளும் தெளிவா என்கிட்ட சொல்லிட்டா அப்படின்னு முத்து சொல்ல, மீனா பதட்டமாயே, ஏங்க என்னங்க சொன்னா, நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டாளா அப்படின்னு கேட்க, என்ன நடந்ததா அப்படின்னு முத்து கேட்க, இல்ல நடக்க போறத பத்தி சொல்றேன், அவளுக்கு எப்படி மாப்பிள்ளை வேணுங்கிறதுலாம் உங்ககிட்ட தெளிவா சொல்லிட்டாளான்னு கேட்டேன் அப்படின்னு மீனா சொல்ல, வர வர சீதா விஷயத்துல நீ ரொம்ப குழம்பி போய் இருக்கிற, என்ன பேசுறோன்னு உனக்கே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு முத்து சொல்ல, முதல்ல சீதா என்ன சொன்னா அதை சொல்லுங்கிறாங்க மீனா. ஆ எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும், என்ன வேலை பார்க்கணும், அவ எதிர்பார்ப்பு என்ன, இது எல்லாத்தையும் தெளிவா கேட்டுட்டேன் அப்படின்னு முத்து சொல்ல, நீங்க என்ன கேட்டீங்க, அவ என்ன சொன்னா அப்படின்னு மீனா கேட்க, இல்ல அவளுக்கு கவர்மெண்ட் வேலை பார்க்குற மாப்பிள்ளை வேணுமா இல்ல ஐடி வேலை பார்க்குற மாப்பிள்ளை வேணுமான்னு கேட்டேன், அவ தெளிவா கவர்மெண்ட் மாப்பிள்ளை தான் வேணும்னு சொல்லிட்டா அப்படின்னு முத்து சொல்ல, சரிதான், வேற என்னெல்லாம் கேட்டீங்கிறாங்க மீனா. நீ கல்யாணம் பண்ணிக்க போற பையன் வீட்டுல ஒரே பையனா இருக்கணுமா இல்ல பெரிய குடும்பமா இருக்கணுமான்னு கேட்டேன் அப்படின்னு முத்து சொல்ல, அதுக்கு அவ என்ன சொன்னான்னு ஒரு மாதிரியா பார்த்துட்டு கேக்குறாங்க மீனா. அவ கொஞ்சம் கூட யோசிக்காம ஒரே பையனா தான் இருக்கணும்னு வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு சொல்லிட்டா அப்படின்னு முத்து சொல்ல, ஓகே ஓகேன்னு தலையாட்டிக்கிறாங்க மீனா. ஆமா ஒரே பையன் தானே அவங்களா சொல்லிக்க, யாரு அப்படின்னு முத்து கேட்க, இல்ல சீதா சொன்னதை தான் நானும் சொல்றேன் அப்படின்னு மீனா சொல்ல, அதான் அவளே சொல்லிட்டால நான் மட்டும் அப்படி ஒரு மாப்பிள்ளைய கண்டுபிடிச்சிட்டேன்னு வையேன், சீதா அவரை கல்யாணம் பண்ணிக்க ரெடியா இருக்கிறா அப்படின்னு முத்து சொல்ல, சீதா கிட்ட போய் எல்லாமே கேட்டீங்க சரி, ஆனா அவ சொன்ன பதில வச்சு அவ யார மனசுல வச்சுட்டு சொன்னான்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தீங்களான்னு கேக்குறாங்க மீனா. என்ன சொல்ற நீ? அவ அப்படியெல்லாம் யாரையும் மனசுல வச்சுக்கிட்டு எல்லாம் சொல்லல. மாப்பிள்ளை எப்படி இருந்தா ஓகேன்னு அவளோட ஆசையை அவ என்கிட்ட சொன்னா அவ்வளவுதான் அப்படின்னு முத்து சொல்ல, இருங்க, கவர்மெண்ட் மாப்பிள்ளைன்னா யாரு அப்படின்னு மீனா கேட்க, ஏதாவது கவர்மெண்ட்ல வேலையில இருக்க மாப்பிள்ள அப்படின்னு முத்து சொல்ல, அருண் கவர்மெண்ட் வேலை தானே பாக்குறாரு அப்படின்னு மீனா சொல்ல, கொஞ்சம் கடுப்பாகிற முத்து உடனே, அவன் மாதிரி லட்சக்கணக்கான பேர் கவர்மெண்ட்ல வேலை பாக்குறாங்க, அவன் ஒருத்தன் தான் கவர்மெண்ட்ல வேலை பாக்குறானா அப்படின்னு கத்துறாரு. சரி அதை விடுங்க, எப்படிப்பட்ட குடும்பம் வேணும்னு கேட்டதுக்கு அவ என்ன சொன்னான்னு கேக்குறாங்க மீனா. வீட்டுக்கு ஒரே பையனா இருக்கணும்னு சொன்னான்னு முத்து சொல்ல, அருணும் வீட்டுக்கு ஒரே பையன் தாங்கிறாங்க மீனா. ஆமா, வீட்டுக்கு ஒரே பையனா இருந்து கவர்மெண்ட்ல வேலை பார்க்கறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்கல்ல, நீ அதை யோசிங்கிறாரு முத்து. ஏங்க இதுல யோசிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க, அவ அருணை மட்டும்தான் மனசுல நினைச்சு இதெல்லாம் சொல்லியிருக்கா அப்படின்னு மீனா சொல்ல, அது எப்படி அவ அப்படி சொல்லியிருப்பா, அருண் தான் வேணான்னு சொல்லிட்டு அவளே போய் சொல்லிட்டு வந்துட்டால அப்படின்னு முத்து சொல்ல, நீங்க நம்பலன்னாலும் அவ சொன்னதெல்லாம் இல்லைன்னு ஆயிடாது, யோசிச்சு பாருங்க, நீங்க கேட்ட ரெண்டு கேள்விக்குமே அவ அருணை மனசுல வச்சுதான் பதில் சொல்லியிருக்கா அப்படின்னு மீனா சொல்ல, அதெல்லாம் இல்ல, சீதா அப்படியெல்லாம் நினைச்செல்லாம் சொல்லல அப்படின்னு முத்து கத்த, அருணை நினைச்சுதாங்க அவ சொல்லியிருக்கா அப்படின்னு மீனாவும் சொல்ல, சரி நீ கிளம்புவான்னு முத்து திரும்புறாரு. ஏங்க எங்க கிளம்புறது அப்படின்னு மீனா கேட்க, கிளம்புன்னு சொல்றேன்ல, நீ முதல்ல வாங்குறாரு முத்து. எங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு மீனா கேட்க, சீதாவை போய் முதல்ல பார்க்கணும், அவ அருணை நினைச்சுதான் என்கிட்ட அப்படி சொன்னாலான்னு நான் தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு முத்து சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க, அவ சொன்னதை வச்சுதான் தெளிவா தெரியுதேங்கிறாங்க மீனா. அதெல்லாம் முடியாது மீனா, நீ முதல்ல கிளம்பு, எனக்கு இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும் மீனா, நான் இதுக்கு அப்புறம் தண்டத்துக்கு மாப்பிள்ளை தேடி அலைஞ்சிட்டு இருக்கணும், அவ எங்க இருக்கான்னு கேளு முதல்லங்கிறாரு முத்து. உண்மையை சொல்ல போனா முத்துக்கிட்ட மாப்பிள்ளை பாருன்னு யாரும் சொல்லவே இல்லை, அவரா தான் நான் தான் நான் தான் ஆடிக்கிட்டு இருக்காரு. ஏங்க இந்நேரம் அவ ஹாஸ்பிட்டல்ல இருந்து கிளம்பி இருப்பாங்க, வீட்டுக்கு போயிருப்பான்னு மீனா சொல்ல, சரி வா அப்ப வீட்டுல போய் அவகிட்ட கேட்டுக்கலாம் வா அப்படின்னு முத்து சொல்ல, ஏங்க அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க, நீங்க முதல்ல மாப்பிள்ளை பாக்குறத நிப்பாட்டுங்கிறாங்க மீனா. அதெல்லாம் முடியாது மீனா, நீ என்ன குழப்புற, நான் சீதா கிட்டேயே தெளிவா கேட்டுக்கிறேன், எனக்கு இன்னைக்கு ஒரு முடிவு வேணும் வாங்குறாரு முத்து. முத்து உங்களுக்கு மட்டும் இல்ல எங்களுக்கும் இதுல ஒரு முடிவு வேணும், பல நாளா இல்ல மாச கணக்கா இதையே இழுத்துக்கிட்டு இருக்கீங்க. முத்து முடிவா சொல்லிட்டு கிளம்ப, ஏங்க அப்படின்னு மீனா அங்கேயே நிக்க, வாங்குறேன்ல அப்படின்னு முத்து போயிடு. வேற வழி இல்லாம மீனாவும் போறாங்க. வீட்டுல சேர்ல உட்காந்து சத்யா மொபைல் பார்த்துட்டு இருக்க, சத்யான்னு கூப்பிட்டுக்கிட்டே கையில டம்ளரோட வர அவங்க அம்மா, ஏய் டேய் அப்படின்னு கூப்பிட சத்யா திரும்பி பாக்குறாரு. டேய் டீயை வாங்குடா, எப்ப பார்த்தாலும் அந்த மொபைலையே பார்த்துக்கிட்டு இருக்கிற புடி அப்படின்னு கொடுக்க அதை கையில வாங்கிக்கிட்டு, அம்மா வேலைக்காக வேக்கன்சி இருக்கான்னு ஆன்லைன்ல செக் பண்ணிட்டு இருக்கேம்மா அப்படின்னு சத்யா சொல்ல, நீ நல்ல மார்க் தானே வாங்கியிருக்க, உனக்கு வேலை கிடைச்சிடும் இல்லைன்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. ஆ ஆ கிடைச்சிடும், ஆனா நினைச்ச வேலை கிடைக்க ஒன்று ரெக்கமெண்டேஷன் கேட்குறாங்க, இல்லை காசு கேட்குறாங்கங்கிறாங்க சத்யா. எல்லா காலத்துலயும் இதுதான்டா நடக்குது, நினைச்ச வேலை கிடைக்கிற வரைக்கும் கிடைச்ச வேலைய கெட்டியா புடிச்சுக்கோ அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, அம்மா அப்புறம் பிடிக்காத வேலைய காசுக்காக அப்படியே பழகிடுமா, எனக்கு பிடிச்ச வேலை கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சத்யா சொல்லிட்டு இருக்க, சொல்ற பாக்கலான்ற மாதிரி அவங்க அம்மா பார்த்துட்டு இருக்க சீதா வர்றாங்க. நிமிந்து பார்த்துட்டு வா சீதாங்கிறாங்க அவங்க அம்மா. இன்னைக்கு என்ன லேட்டா வந்திருக்கேன்னு அவங்க அம்மா கேட்க, கொஞ்சம் ஒர்க் அதிகமா இருந்துச்சு அதுதான் சொல்லி சீதா ரூம்குள்ள போறாங்க. அவ்வளவுதானே, வேற யாரையும் பார்க்க போகல நான் அவங்க அம்மா கேட்க, அருணை பார்க்க போனியான்னு நேரடியா கேட்க வேண்டியது தானேங்கிறாங்க சீதா. அவங்க அம்மா ஒன்னும் சொல்லாம பார்த்துட்டு இருக்க, நான் ஹாஸ்பிட்டல்ல தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன், யாரையும் பார்க்க போகல, உனக்கு சந்தேகமா இருந்தா மாமா கிட்ட ஃபோன் பண்ணி கேளு அப்படின்னு சீதா சொல்ல, மாப்பிள்ளை கிட்டயா, அவரை எதுக்கு கேட்க சொல்ற அப்படின்னு சந்திரா கேட்க, அவர் இன்னைக்கு என்னை ஹாஸ்பிட்டலுக்கு பார்க்க வந்திருந்தாரு அப்படின்னு சீதா சொல்ல, மாமா எதுக்கு வந்தாருன்னு கேட்டுக்கிட்டே எழுந்திருக்கிறாரு சத்யா. எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும்னு பார்த்து கேட்டுட்டு போனாருன்னு சீதா சொல்ல, நீ என்ன சொன்னேன்னு சந்திரா கேக்குறாங்க. அவர் கேட்டதுக்கு பதில் சொன்னேன்னு சீதா சொல்ல, அதான் என்ன பதில் சொன்னேன்னு கேக்குறேன் அப்படின்னு அவங்க அம்மா கொஞ்சம் கோவமா கேட்க, அதையும் நீ அவர்கிட்டயே கேட்டுக்கோமா, எனக்கு தலை வலிக்குது கொஞ்சம் டீ கூட அப்படிங்கிற சீதா ரூம்குள்ள போயிட, ஓ அதுதான் எனக்கும் ஃபோன் பண்ணி நாளைக்கு செங்கல்பட்டு வரலும் மாப்பிள்ளை பார்க்க போகணும் வாடான்னு சொன்னாரா அப்படின்னு சத்யா சொல்ல, பாவம்டா இவளுக்காக மாப்பிள்ளை பார்க்க வேலையை விட்டுட்டு அங்க இங்கன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சந்திரா சொல்லிட்டு இருக்க, யாரும் அப்படி தேடி போய் பார்க்க சொல்லலையேம்மா அப்படின்னு சீதா கொஞ்சம் கோவமா வந்து சொல்ல, ஏய் என்ன வாய் நீளுது, நீ சொல்லிதான் அவர் செய்யணுமா, அவரோட கடமையை அவர் செஞ்சிட்டு இருக்காரு, கண்டிப்பா அவர் உனக்கு ஒரு நல்ல இடமா தான் பாப்பாரு, நீ மாப்பிள்ளை கிட்ட இந்த மாதிரி எதுவும் பேசிடலையே அப்படின்னு சந்திரா கேட்டுட்டு இருக்க பல்ல கடிச்சிட்டு நிக்கிறாங்க சீதா. அப்போ சண்டைக்கு வர்ற மாதிரி நடந்து வந்துட்டு இருக்க முத்து சீதான்னு கூப்பிட, வாங்க மாமான்னு சத்யாவும் வாங்க மாப்பிள்ளன்னு சந்திராவும் ஒரே குரல்ல கூப்பிடுறாங்க. வாங்க உட்காருங்க, நான் டீ எடுத்துட்டு வரேன்னு சந்திரா சொல்ல, அத்தா அத்தா இல்ல இல்ல அதெல்லாம் வேண்டாம், எனக்கு ஒரு டவுட் இருக்கு, அதை கிளியர் பண்ணிட்டு போக தான் வந்தேங்கிறாரு முத்து. சீதா கொஞ்சம் முன்னாடி வா அப்படின்னு முத்து சொல்ல, சீதா கொஞ்சம் முன்னாடி வர்றாங்க.
இப்ப நான் உங்ககிட்ட ஒன்று கேட்பேன், அதுக்கு நீ மறைக்காம உண்மையை சொல்லணும் அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க சீதா அவங்க அக்கா ஒரு பார்வை பாக்குறாங்க. என்னக்கான்ற மாதிரி கண்ணுல கேட்க அவங்க ம் அப்படிங்கிற மாதிரி ஜாட காட்டுறாங்க. அவளை என்ன பாக்குற, நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு அப்படின்னு முத்து மிரட்டலா சொல்லிட்டு இருக்க, என்னம்மா அப்படின்னு சத்யா அவங்க அம்மாவை பாக்குறாரு. அவங்க அம்மா கொஞ்சம் பயத்தோட பாத்துட்டு இருக்காங்க. என்னாச்சு மாப்பிள்ள, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சந்திரா கேட்க, அது சீதா சொல்ற பதில வச்சுதான் இருக்கு. சீதா, உன் விஷயத்துல எனக்கும் உங்க அக்காவுக்கும் ஒரு வாக்குவாதம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல மீனாவை பார்க்க ஆமான்னு லைட்டா கண்ணை சிமிட்டுறாங்க. உடனே பதறி அடிச்சுக்கிட்டு, ஐயோ என்ன மாப்பிள்ள சொல்றீங்க, மீனா மாப்பிள்ள கூட சண்டை போட்டியா அப்படின்னு அவங்க அம்மா ஓடி வந்து கேட்க, அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இவர் பெரிய சிஐடி ஆஃபீஸர் மாதிரி விசாரிக்கிறேன்னு என்னை இங்கே இழுத்துட்டு வந்துட்டாரு. ஏங்க கேட்க வேண்டியதை நேரடியாக கேட்காம எதுக்குங்க அவளை அதட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு மீனா சொல்ல சீதாவும் லைட்டான பயத்தோட பாக்குறாங்க. என்ன விஷயம் மாமா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே ஹாஸ்பிட்டலுக்கு வந்தீங்கன்னு சீதா கேட்க, அங்க வந்து நான் உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்டேன் இல்லைங்கிறாரு முத்து. ஆமா மாமா, எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும்னு கேட்டு இன்டர்வியூ எடுத்தீங்களாமே அப்படின்னு சத்யா சொல்ல, டேய் இன்டர்வியூ எல்லாம் எடுக்கிறதுக்கு நான் என்ன ஆபீசரா? அவ மனசுல இருக்க விருப்பத்தை கேட்டேன், அதுக்கு அவளும் என்கிட்ட பதில் சொல்லிட்டா. ஆனா இப்ப அந்த பதில்ல தான் ஒரு கேள்வி வந்திருக்கு அப்படின்னு முத்து சொல்ல, என்ன மாமா குழப்புறீங்க அப்படின்னு சத்யா கேட்க, இருடா அப்படிங்கிற முத்து, சீதா நான் இப்ப கேக்குறதுக்கு ஓப்பனா உண்மையா பதில் சொல்லணும். நீ எதையும் என்கிட்ட மறைக்க மாட்டேன்னு நான் நம்புறேன். உங்க அக்காவாவது என்கிட்ட எதையாவது அடிக்கடி மறைக்கிறா, ஆனா நீ என்கிட்ட உண்மையை சொல்லுவேன்னு நான் நம்புறேன் அப்படின்னு முத்து கேட்க கொஞ்சம் அன்னீசியா நிக்கிறாங்க சீதாவும் அவங்க அம்மாவும். என்ன விஷயம் மாமான்னு சீதா கேட்க, உங்ககிட்ட நான் கவர்மெண்ட்ல வேலை பார்க்குற மாப்பிள்ளை வேணுமா, ஐடில வேலை பார்க்குற மாப்பிள்ளை வேணுமான்னு கேட்டேன், அதுக்கு நீ என்ன சொன்ன அப்படின்னு முத்து கேட்க, கவர்மெண்ட் வேலைங்கிறாங்க சீதா. கரெக்ட். அடுத்து பெரிய குடும்பமா இருக்கணுமா இல்ல வீட்டுக்கு ஒரே பையனுமா இருக்கணுமான்னு கேட்டேன். கேட்டனா அப்படின்னு வாழைப்பழ காமெடி மாதிரி முத்து ஆரம்பிக்க, கேட்டீங்கிறாங்க சீதா. அதுக்கு நீ என்ன சொன்னேன்னு முத்து கேட்க, ஒரே பையனா இருக்கணும்னு சொன்னேங்கிறாங்க சீதா. சொன்னல, நானும் அதே மாதிரி மாப்பிள்ளை தேடி போலான்னு இருந்தா உங்க அக்கா என்ன சொன்னா தெரியுமா அப்படின்னு முத்து கேட்க, சீதா நீ சொன்ன பதில அவர் சரியா புரிஞ்சுக்கல, நீ அருணை மனசுல வச்சுக்கிட்டு தானே அப்படி சொன்ன, இவர்கிட்ட சொன்னா இவர் நம்ப மாட்டேங்கிறாரு அப்படின்னு மீனா சொல்ல, பாத்தியா இவ எப்படி சொல்றான்னு, நான் ஸ்ட்ராங்கா சொல்லிட்டேன், நீ அப்படி எதுவும் சொல்லலன்னு, இப்படி இப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு நீ உன் அபிப்பிராயத்தை சொல்லியிருக்க அதானே அப்படின்னு முத்து கேட்க சீதா சைலண்டா நிக்கிறாங்க. எனக்கு தெரியும் சீதா, நீ மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேசுறவ இல்லைன்னு. ஏன் அப்படிதானே என்ன சந்திராவை துணைக்கு கூப்பிடுறாரு முத்து. ஆமா மாப்பிள்ள, நான் உங்களும் ஜால்ரா தட்ட, முதல்ல மத்தவங்க முடிவை நீங்களே சொல்றதை நிப்பாட்டுங்க, அவளை பேச விடுங்க அப்படின்னு மீனா சொல்ல, சரிம்மா நான் எதுவும் சொல்லல, வாயை மூடிக்கிறேன். சீதா நீயே சொல்லு, நீ அருணை மனசுல வச்சுட்டு அப்படி சொல்லல, நீயே சொல்லுன்னு சொல்லிட்டு வாயில விரல வச்சு மூடிட்டு அமைதியா இருக்க மாதிரி நிக்கிறாரு முத்து. முத்துவையும் மீனாவையும் மாறி மாறி பார்த்துட்டு, நான் அருணை நினைச்சுதான் மாமா சொன்னேன் அப்படின்னு சீதா சொல்லிட, முத்துவோட முகம் அப்படியே இறுகி போயிடுது. சொன்னா கொஞ்சமாவது உரைச்சாதானே இவருக்கு அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க மீனா. இப்பதான் முத்து உண்மையாவே வாயை மூடிட்டு நிக்கிறாரு. உடனே முத்துவோட அல்லக்கை அவங்க அம்மா, ஏய் என்னடி சொல்லிட்டு இருக்கிற நீ, அந்த அளவுக்கு கொழுப்பாயிடுச்சா உன்ன, எத்தனை வாட்டி அப்படின்னு சொல்லிக்கிட்டே சீதாவை அடிக்க போறாங்க அவங்க அம்மா. மீனா தடுத்தாலும் பேசாத பேசாதன்னு சொல்ற, படிச்சு படிச்சு சொன்னேனேடி அப்படின்னு சீதாவை போட்டு அடி அடி நடிச்சிட்டு இருக்காங்க அவங்க அம்மா. ஒரு கட்டத்துல மீனா இடையில வந்து புகுந்து தடுத்து விட்டு, அம்மா அவளை அடிக்காதம்மா சொல்லிட்டேன் அப்படின்னு மீனா நிக்க, ஏய் ஏண்டி உனக்காக தானே அவனை விலக்கிட்டு மாப்பிள்ள மாப்பிள்ள பார்த்துட்டு இருக்காரு, அந்த அருணை மறந்து தொலைன்னு சொன்னா கேட்க மாட்டியா நீ அப்படின்னு அவங்க அம்மா கத்த, இது என்ன கடையில போட்டு பாட்டு வாங்குற துணின்னு நினைச்சியா, ஒண்ணு வேண்டாம்னா இன்னொன்னு ஈஸியா மாத்துறதுக்கு அவ மனசுல இருக்கத அவ சொல்லியிருக்கா அப்படின்னு மீனா சொல்ல அழுதுட்டு இருக்க சீதா, என்னை மன்னிச்சிருங்க மாமா, நான் அருணை நினைச்சுதான் அப்படி சொன்னேங்கிறாங்க சீதா. முத்து சில மாதிரி நின்னுட்டு இருக்க அவங்களுக்கு பதிலா சந்திரா ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஏய் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிற, அவ்வளவு கொழுப்பா உனக்குன்னு மீனாவோட கையை தள்ளி விட்டுட்டு மறுபடியும் வந்து சீதாவை அடிக்கிறாங்க. அவ்வளவு கொழுப்பா உனக்கு அப்படின்னு அவங்க அடிக்க போக இந்த தடவை சத்யாவும் மீனாவும் சேர்ந்து அவங்கள தடுத்துடுறாங்க. உடனே வேகமா திரும்பி, மாப்பிள்ள அவ ஏதோ தெரியாம பேசிட்டா, நீங்க எதுவும் அப்படின்னு சந்திரா சொல்லிட்டு இருக்க, நிறுத்துங்கன்ற மாதிரி கையை காட்டுறாரு முத்து. நீதான் ஜெயிச்ச மீனா, நான் ஊத்திக்கிட்டேங்கிற மாதிரி கையை காமிக்கிறாரு. அப்பா ஒரு காலத்துல முத்து பேசினா நல்லா இருக்கும்னு நினைச்சது போய் இப்ப அவர் பேசாம இருக்கதே நிஜமா நல்லா இருக்கு. அவரு அமைதியா வெளியே திரும்ப மாமான்னு கூப்பிடுறாங்க சீதா. நான் உங்களை கஷ்டப்படுத்தணும்னு ஒன்னும் அப்படின்னு சீதா சொல்ல, நிறுத்தமாங்கிற மாதிரி கையை காமிக்கிறவரு வாயை திறக்காமலே அங்கிருந்து போக, மாப்பிள்ள அப்படின்னு சந்திரா பின்னாடியே ஓடுறாங்க. மாமா அப்படின்னு சத்யாவும் கூப்பிட்டு பாக்குறாரு. மாப்பிள்ள கொஞ்சம் நில்லுங்க அப்படின்னு சந்திரா பின்னாடியே ஓட முத்து அங்க நிக்காம போய்கிட்டே இருக்காரு. உடனே வேகமா உள்ளர வர்ற சந்திரா, ஏண்டி பாருடி அந்த மனுஷன் எப்படி உடைஞ்சு போயிட்டாருன்னு, ஏண்டி இப்படின்னு மறுபடியும் அடிக்க போக மீனா, அம்மா சும்மா சும்மா அவளை அடிச்சுக்கிட்டே இருக்கிற, சீதா ஒன்னும் தப்பா எதுவும் பண்ணல, அவ மனசுல இருக்கத அவ சொல்லியிருக்கா, அதுக்கு கூட அவளுக்கு உரிமை இல்லையா என்ன அப்படின்னு மீனா கேட்க, அவனைதான் வேண்டான்னு சொல்லியாச்சுல்ல, மாப்பிள்ளை கிட்டே இப்படி சொல்லி இருக்கிறா, அவர் என்ன நினைப்பாரு அப்படின்னு சந்திரா கேட்க, அவருக்கும் சீதா மனசுல என்ன இருக்குன்னு நல்லா தெரியட்டுமா, அப்பதானே அவரும் யோசிப்பாரு, விடுங்கிறாங்க மீனா. திரும்புற மீனா சீதாவோட கையை பிடிச்சி, ஏய் நீ எதுக்கு அழுதுகிட்டு இருக்கிற, அழாத, எல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க ரெகுலர் டிராமாவாட்டம் நேரா சந்திரா அவங்க வீட்டுக்காரர் பிக்சர் முன்னாடி வந்து நின்னுடுறாங்க. மீதி என்ன நடக்குதுன்னு மண்டே பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மண்டே ப்ரோமோவில் எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு ரெண்டு பேர் முத்துவோட காலில் விழுறாங்க. முத்துவும் ரொம்பவே சந்தோஷமா அட்சதைய அவங்க மேல தூவி வாழ்த்துறாரு. அவங்க ரெண்டு பேரும் நிமிர அது அருணும் சீதாவும். அடுத்து முத்து கார் ஓட்டிக்கிட்டு, நாம ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்மளை பத்தி மட்டும்தான் யோசிக்கிறோமோ, பாவம் சீதா, அவ வாழ்க்கையை நான் எப்படி முடிவு பண்ண முடியும் அப்படின்னு முத்து முதல் தடவையா யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. சீதா கேட்ட மாதிரியே கவர்மெண்ட் மாப்பிள்ள வீட்டுக்கு ஒரே பையன் அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க சீதாவோட முகம் இருண்டு போய் கிடக்கு. சந்திரா ரொம்பவே சந்தோஷமா, அப்ப நாளைக்கே வர சொல்லிடுங்கிறாங்க. நான் எங்கத்த வர சொல்றது, சீதா தான் வர சொல்லணும் அப்படின்னு முத்து சொல்ல சீதா புரியாம பாக்குறாங்க. நாளைக்கு அருண் வீட்ல இருந்து உன்னை பொண்ணு பாக்குறதுக்கு வர சொல்லு அப்படின்னு முத்து சொல்ல மொத்தமா சிரிக்கிறாங்க சீதா. அப்பாடா, ஒரு வழியா சீதா கல்யாண வைபோகமேன்னு பாடுற நேரம் வந்துருச்சு போல இருக்கு. மீதி என்ன நடக்குதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.